முருகசரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சாமிகள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களும் சாமிகள் எப்படி திருப்புகழ் மூலியமாக தீய சக்திகளை செயலிழக்க செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு விளக்கமாகவும் இந்த காணொளி இருக்கும். வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலையில் இருந்த காலகட்டங்களில் சாமிகளை பார்க்க பல பகுதியிலிருந்து பல பக்தர்கள் வந்தாங்க. சாமிகள் வந்து வரவங்களுக்கு திருப்புகழையும் வேல்மாறலையும் சொல்லி கொடுத்தாங்க. இதனால் பல நன்மைகளை அவங்க அடைஞ்சாங்க. அப்போ சாமிகள் வாழ்ந்த காலகட்டங்களில் இருந்த சில மந்திர வித்தைகள் கற்றவங்க சாமிகள் மேல் பயங்கர பொறாமை. என்னடா நம்மள்கிட்ட யாருமே வரலையே, இது மாதிரி இங்கே திருப்புகழ் ஆசிரமத்துக்கு எல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறாமையில் இருந்ததுனால இதை வாய்ப்புகளுக்காக காத்திருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் கண் கழி கடந்த பின்பு சாமிகள் வந்து வள்ளிமலை ஆசிரமத்திலேருந்து சில அடியார்களோட திருப்புகழ் பாராயணம் செய்து கொண்டே வள்ளிமலையை வலம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதை அந்த சம்பவத்தை பார்த்த அந்த கலியுக முருகன்கிற மந்திர வித்தை கற்றவன் சாமிகளுக்கு முன்னாடி போய் சில மந்திர வித்தைகளை செயல்படுத்தினான். கூட சாமிகளுக்கு அருகாமையில் இருந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருந்த அடியார்கள் வாய்கள் எல்லாம் மௌனிக்கப்பட்டுடுச்சு, வாய் கட்டிடுச்சு, பாட முடியல. சாமிகள் இதில் இதை திருப்புகழில் மெய் மறந்து இருந்ததுனால சாமிகளுக்கு இதை கவனிக்கல. அப்புறம் கண் விழிச்சு பார்த்தோன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. சாமி பார்த்த உடனேயே அந்த மந்திரக்கட்டு அத்தனையும் விலகிட்டு இதை அவனால் பொறுத்துக்க முடியல. மேலும் சில மந்திர வித்தைகளை தேங்காவை தலையை சுற்றி சாமிகளுக்கு முன்னாடி உடைச்சி பல மந்திர வித்தைகளை செஞ்சான். திருப்புகழை பாராயணம் பண்ணார், செயல் இழந்துடுச்சு. மேலும் மேலும் அவன் மந்திரத்தை சாமிகள் பால் செலுத்துகிறான், எதுவுமே செயல்படலை. சாமி திருப்புகழ் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எல்லாம் செயல் இழந்துடுச்சு. ரொம்ப கடும் கோபம் கொண்டு மந்திரத்திலே உச்சமாக இருக்கக்கூடிய நரசிம்ம ஆசனம் போட்டு அதி உக்கிரமாக காட்சி கொடுக்குறான். இப்போ சாமிகள் உடனே நரசிம்மத்தை அடக்கக்கூடிய சரபம் உள்ள பங் ஒரு திருப்புகழை பாடுறாரு சாமி. பங்கனார் பெற்றிடும்னு திருக்காலாத்தி திருப்புகழ் பாடுறாரு சாமி. அவனோட மந்திர வித்திரை அத்தனையும் செயலிழந்துடுச்சு. சில செயலிழந்து சாமிகள் பால் சாஷ்டாங்கமாக விழுந்து அவன் செஞ்ச தவறை ம உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டு வள்ளிமலையை விட்டு விலகிட்டான். அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம சொல்லுவோம், திருப்புகழுக்கு எல்லா வித பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றலும் சக்தியும் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது எல்லாம் அர்ப்பணிப்போட முருகப்பெருமானோட முழு நம்பிக்கையோட நீங்கள் பாராயணம் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை சரி பண்ணிடும். இந்த இந்த சரபம் இந்த சரபத்தை பற்றியும் இந்த நரசிம்மத்தை பற்றியும் ஒரு புராணம் சம்பந்தப்பட்ட ஒரு கோவில் வந்து கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்க கும்பகோணத்தில் அருகாமையில் இருக்குது. திருபுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இந்த கோவில் இருக்குது. இந்த வரலாறை நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன், சாமிகள் வந்து எப்படி இதை செயல்படுத்தினாங்க அப்படின்னு.
அந்த மாதிரி திருப்புகழுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. வேல்மாறலுக்கும் திருப்புகழுக்கும் அவ்வளோ சக்தி இருக்குது. சாமிகள் வந்து திருப்புகழையும் வேல்மாறலையும் சொல்லிக் கொடுக்குற, வள்ளிமலையில் சொல்லிக் கொடுக்குற விதமே வேறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களில் உணவு பஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சு உணவு கிடைக்காது. கூழும் கேழ்வரகு கஞ்சும் குடித்து மக்கள் வாழும் போது வர அடியார்களுக்கு எல்லாம் உணவு போட்டுருவாங்களாம். உணவை வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு திருப்புகழ் பாராயணம் பண்ண சொல்லுவாராம். பாராயணம் பண்ண பிறகு தான் அந்த குழம்பு அந்த இதுக்கு சாதத்தை மட்டும் வச்சுட்டு எல்லாம் பாராயணம் பண்ணி முடித்த பிறகு தான் இதர கூட்டு பொரியல்லாம் சாம்பார்லாம் வைப்பாங்களாம். அப்படிலாம் திருப்புகழை சொல்லி கொடுத்துருக்காங்க சாமி. ஏன்னா அதில் வந்து அவ்வளோ ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு. இன்றளவும் அவர் குரு பக்தியில் சாமி வள்ளிமலை சாமிகள் வந்து ஆக சிறந்த ஒரு விஷயம். தன் குருவாக இருக்கக்கூடிய அருணகிரிநாத சாமியோட குரு பூஜையை தான், ஜெயந்தி விழாவை தான் இன்னும் வந்து நாங்கள் வள்ளிமலையில் ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்வோம். திருப்புகழ் பாராயணம்லாம் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த குரு பக்திங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம velmaral படிக்கிற ஒவ்வொருத்தவங்களும் வள்ளிமலை சாமிகளை மனசார நீங்கள் பாராயணம் வணங்கிட்டு படிச்சிங்கன்னா அந்த velmaral சித்தியாகும். மறுபடியும் மறுபடியும் அதை தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் அர்ப்பணிப்போடு படிக்கணும் அப்படின்னு. இப்போ அர்ப்பணிப்போடு படிக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நேற்று ஒரு சனிக்கிழமை, ஆமாம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு தாய் என்னை கூப்பிட்டுருந்தாங்க சென்னையிலேருந்து. அவங்க சில நாட்களுக்கு முன்னாடி என்னை தொடர்பு கொண்டாங்க. அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களோட மகள் வந்து உடல் சரியில்லாமல் இருக்காங்க. காலேஜ் ஒரு படிச்சுட்டு இருக்காங்க, செகண்ட் இயரு. வர நாலாம் தேதி இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எக்ஸாம். அது ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்து படுத்தவங்க தான் ஏந்திரிக்கவே இல்லை. ஃபோனில் கதறாங்க, இது மாதிரி முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் மட்டும் தான் இருக்கேன், வீட்டில் யாரும் இல்லை, ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்றாங்க. தாயே நீ எங்கே இருக்க, எந்த திசையில் இருக்க, எப்படி இருப்ப, நான் எப்படி வருவேன், நான் எங்கேருந்து எப்படி உதவி பண்ண முடியும் அப்படின்னு பேசுகிறேன். எனக்கு வேறு வழி தெரியல. அப்புறம் அந்த தாய் கதற கதற பார்த்துட்டு நான் எப்போதும் பாராயணம் பண்ணக்கூடிய குராவடி குமரன் முருகப்பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு உடனடியாக நான் போய் அந்த குராமரத்துக்கு கீழே அந்த தாய் கதறின கதறல் எனக்கு இன்றைக்கும் என்னை வந்து பதிலே சொல்ல முடியல. கண்ணீர் மல்கோட, அப்பா முருகா உன்னை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, இந்த குழந்தையை காப்பாற்று, வாழ வேண்டிய குழந்தை இப்படி உடல் நலத்தோடு இருக்கா அப்படின்னோடனே, நான் தாயே நான் படிக்கிற அந்த பாராயணத்தை அந்த குழந்தை காதில் வச்சிருங்க, நான் பாராயணம் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த தாய் செஞ்சாங்க. சிறிது நேரத்தில் அந்த குழந்தை தூங்கிடுச்சு. நான் பாராயணம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வேல்மாறலும் தேவேந்தர் சங்கம வகுப்பும் தான் நான் படித்தேன். வந்தோன்னே அந்த தாய் திருப்பி கூப்பிட்டாங்க, அப்பா ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்க நிறைய வார்த்தைகளை சொன்னாங்க. அதை நான் சொல்ல, அந்த குழ அந்த குழந்தை ஒரு ரொம்ப நேரமாக சுயநலவே இல்லாமல் இருந்த குழந்தை சுயநலவோடு ஏந்திரிச்சு அவங்களோட தேவையை முடித்து திருப்பி வந்து படுத்துட்டாங்க.
அந்த குழந்தை வந்து திரும்பி காலையில் மறுபடியும் அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க. அவங்களால எழுந்திரிக்க முடியல. அந்த தாய் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க, அந்த குழந்தை நான் அப்படி பண்ணவே இல்லைங்கிறாங்க. அப்புறம் திருப்பி காலையில் நான் போய் அதே மாதிரி க திருப்புகழையும் வேல்மாறலையும் படித்த பிறகு அந்த குழந்தை பழைய நிலைக்கு வந்துட்டாங்க. எதுக்கு அதை நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, அந்த அர்ப்பணிப்போட கண்ணீர் மல்க நீங்கள் வேல்மாறலையும் திருப்புகழையும் படிச்சிங்கன்னா சத்தியமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார். நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஒரு அர்ப்பணிப்பேயோட இல்லாமல் ஏதோ ஒரு ஒரு பாடலை படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் படிச்சிங்கன்னா இது பலன் கொடுக்காது. ஏன்னா முருகப்பெருமான் கருணையே வடிவானவர். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பி, எந்த அளவுக்கு கருணையாக, எந்த அளவுக்கு அவரை நம்பி நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார். அதை தான் நாங்கள் மறுபடியும் இந்த நிகழ்வு மூலிமா நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அர்ப்பணிப்பு உங்களுக்கு நிறைய பேருக்கு வரமாட்டது. உடனே நீங்கள் பிரச்சனையை தான் நீங்கள் சொல்கிறீங்களே தவிர எனக்கு இன்னும் தீரமாட்டு தீரமாட்டு நீங்கள் அந்த அர்ப்பணிப்பே நிறைய பேருக்கு வரமாட்டேன். நான் velmaral படிக்கிறேன், velmaral எப்படி படிக்கிறீங்க? சாமி சொல்லி கொடுத்த முறைப்படி படிக்கிறீங்களா? இல்லை அர்ப்பணிப்போட கண்ணீர், ஏன் கண்ணீர் மல்க நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அப்போ தான் உங்கள் ஆழ்மனம் திறக்கும். ஆழ்மனம் திறந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன சலனமே இருக்காது. நம்ம முன்னோர்கள்லாம் கடவுள் கும்பிட்ற போது நம்ம தாத்தா பாட்டிலாம் பாருங்கள், அப்பனே முருகா அப்படிம்பாங்க. அவங்க கும்பிட்றத பார்த்தா கண்ணிலே தண்ணி வரும். முருகர் காட்சி கொடுத்துருக்கார், அவங்க அவங்கள நல்லா வாழ வச்சிருக்கார். நீங்கள் திருச்செந்தூரில் போய் பாருங்கள், அந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் கடவுளை கும்பிடும் போதே ஒரு அப்புறம் ஆர்ப்ப அப்படியே உள்ள ஆழ் மனதுலேருந்து கும்பிடுவாங்க, முருகா அப்படிம்பாங்க கண்ணை கை. ஏன்னா அதுதான் அந்த உண்மை, அந்த பக்தி வேணும், அந்த அர்ப்பணிப்பு வேணும். அது இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எப்படி முருகர் அனுகிரகம் கொடுப்பார்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனே ஓடிக்கிட்டே இருக்கீங்க. உடனே இந்த பரிகாரம் அந்த பரிகாரம், அங்கே போய் பார்த்தா சரியாயிடுன்னு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நம்மளால் திருப்புகழ் படிக்க முடியல, velmaral படிக்க முடியல, அப்புறம் எப்படி நமக்கு நல்லது நடக்கும்? மனிதர்களை நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க மாற்றிடுவாங்க, இவங்க யாரும் மாற்ற மாட்டார், முருகர் மட்டும்தான் மாற்றுவார் உங்கள் வாழ்க்கையை. உங்கள் கர்ம வினை அத்தனையும் அவரோட பாத கமலத்தில் தான் இருக்குது. அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், அந்த ஆழ்ந்த நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். இந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு அதனால தான் அந்த உணர்ந்து தான் வள்ளிமலை சாமிகளை இந்த திருப்புகழை உலகம் முழுக்க பரப்புனார். இந்த வேல்மாறலை நம்ம முருகப்பெருமான சரணாகதி அடைய இந்த வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் நமக்கு தடங்களாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த திருப்புகழ், இந்த velmaral, தெய்வ பாசுரங்கள்லாம் பிரசவிக்கப்பட்டது. இதை நீங்கள் சரி பண்ணிவிட்டு முருகரோட பாதத்தை வந்து அடையணும், நாங்கள் அப்படி தான் அடைஞ்சோம், நீங்களும் அப்படி வாங்கங்கிறதுக்காக தான் இது அருளப்பட்டது. நம்ம ஏதோ அது பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி இல்லை. நீங்கள் தெய்வத்தை அடையணும், முருகரை அடையணுங்கிறதுக்காக தான் வள்ளிமலை சாமிகள் விஸ்வரூப காட்சை பார்த்தார். முருகப்பெருமானோட விஸ்வரூப காட்சை பார்த்து அந்த பேரானந்த நிலையை அனுபவிச்சோன்னா இது அனைத்து அடியாரும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தெய்வ பாசுரங்கள்லாம் உருவாக்கப்பட்டது. அதை முறையாக படித்து அர்ப்பணிப்போடு படித்து உங்களோட பிரச்சனைகளை சரி பண்ணிங்க. உங்கள் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் அவர் அற்புதம் பண்ணுவார். அதற்கு நேற்று நடந்த சாட்சியே, இன்றைக்கி அது வேறு விஷயங்கள்லாம் நடந்தது. அந்த அம்மா சொன்ன விஷயங்கள்லாம் என்னாலே நம்ப முடியல. பொங்கி தாய் அவங்க வீட்டுக்கு போயிருக்கான். அதெல்லாம் என்னால் இந்த குழந்தை அந்த குழந்தை அதை பார்த்துச்சுன்னா, அந்த வீடியோ பார்த்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுன்னு நான் நம்புகிறேன். அவ்வளோ அற்புதங்களை அந்த அர்ப்பணிப்போடு செய்யும்போது அது நடத்துது, வாழ்க்கையில் நடக்குது.
அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், இதை அர்ப்பணிப்போடு படிங்க, உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார். நன்றி, வணக்கம். முருகாசரணம். மேலும் நான் ஒரு நல்ல காணொலியில் திரும்பி சந்திக்கிறேன். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, நன்றி. முருகாசரணம்.